உங்களது பார்வையில் உலக இந்துக்கள் பாதுகாப்பு இயக்கம் விஸ்வ ஹிந்து ரக்ஷா சங்கதனின் தமிழ்நாடு செய்திச் சேனல்.
VHRS, जय श्री राम, जय श्री राम। हिंदुओं के जीने के, जीने के, जीने के, विश्व हिंदू रक्षा संगठन।
நமது தேசிய தலைமை குழு அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஜெகநாதன் ஜி அவர்களின் ஆணைக்கிணங்க கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே பாலூரில் விஸ்வ இந்து ரக்ஷா சங்கதன் உலக இந்து பாதுகாப்பு அமைப்பின் மாவட்ட அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் திரு ஜெகநாதன் ஜி தலைமை தாங்கினார். கடலூர் மாவட்ட பொதுச் செயலாளர் திரு குணசீலன் அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக சேத்தியாத்தோப்பு ஸ்ரீ விஜயகுமார் சுவாமிகள் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமுதாய அமைப்பை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட துணைத் தலைவர் திரு அபிராமிதேவன் வரவேற்புரையாற்றினார். இதில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு பாஸ்கர் அவர்களும் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு துரை அவர்கள் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் திரு முத்துக்குமரன் நன்றியுரை கூறினார்.
जय श्री राम, जय श्री राम। VHRS, जय श्री राम।